வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா வேலும் மயிலும் துணை வேளனே என்றும் துணை என் அன்பு குழந்தையே இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சினைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே முருகப்பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் இந்த பதிவை முழுமையாக கேள் என் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது போகின்றது உன்னுடைய துயரங்கள் அனைத்தும் போகின்றது வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும் அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் இருளில்தான் மின்மினி பூச்சியின் வெளிச்சம் நமக்கு தெரியும் பகலில் தெரிவதில்லை அதே வெளிச்சம் என்ற சந்தோஷமான் நேரம் வாழ்க்கை அழகாக இனிமையாக இருக்கும் ஆனால் வாழ்க்கையின் அருமையை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய் இருளில் அதை நீ உணரும் பொழுதுதான் வாழ்க்கை என்ற ஆத்ம வெளிச்சம் என்ன என்பதை நீ உணர்வாய் உன் வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து அது சரியாக நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தடங்கல்களை ஏற்படுத்துகின்றது இனிமேல் எதற்காகவும் பயம் கொள்ளாதே தங்கமே உனக்கு தேடி வந்த அனைத்து வாய்ப்புகளும் உன் அப்பாவான நான் முருகப்பெருமான் உனக்காக அளித்த வாய்ப்புகள் அதை நீ மனதார ஏற்றுக்கொள் தங்கமே நிச்சயம் நீ அதில் வெற்றி பெறுவாய் உனக்கான வாயில் படியை நான் உனக்காக கொடுத்து விட்டேன் அதில் பயணிக்க நீ தயாராக இரு உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை நான் பிரகாசமாக்குவேன் அருளும் அன்பும் அருளில் சிறப்படைய வைப்பேன் நீ எல்லா செல்வங்களையும் பெற்று பெயரோடும் புகழோடும் நீ சீராக வாழப் போகின்றாய் தங்கமே உன்னுடைய கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்று என்னிடம் வந்துள்ளாய் என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் தங்கமே உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது நீ நினைத்ததை நான் நன்றாக நடத்தி காட்டுவேன் நீ உன்னுடைய வாழ்க்கை எப்படி வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதே போலவே அதைவிட சிறப்பாகவே உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் காட்டுகின்றேன் நீ கவலைப்படாமல் இரு தங்கமே உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகின்றது சோலைகளாய் மாறப் போகின்றது உன்னுடைய மனம் இவற்றை உன்னுடன் அமர்ந்து காண நானும் விரும்புகின்றேன் சில பிள்ளைகளை என்னை நோக்கி வரவழைப்பேன் சில பிள்ளைகளை காண நானே வருவேன் அப்படி நான் பார்க்க வரும் என் பிள்ளை நீ நீ என்றுமே நன்றாக இருப்பாய் தங்கமே சோதனை காலம் வரும் பொழுது நீ பயப்படாதே தங்கமே நீ கலங்காதே நான் உன் தந்தை முருகப்பெருமான் உன்னுடனே இருக்கின்றேன் தந்தை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதை போல நானும் நான் நேசிப்பவர்களை சற்று கடிந்து நடந்து கொள்கின்றேன் இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும் பொழுது நான் உனக்கான எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்படுத்திக் கொள்வேன் என்னுடைய பொறுப்பில் இருக்கும் நீ உன்னை விட்டு சென்றதை நினைத்து வருத்தப்படக்கூடாது இழந்ததை நிச்சயமாக பெற்று தருவேன் என்று நான் உனக்கு உறுதி செய்கின்றேன் தினமும் என் முன் வந்து அமர்ந்து என் நாமத்தை நீ உச்சரி எனது சந்நிதானத்திற்கு வா எனக்கு இரண்டு தீபங்கள் ஏற்றி செல் உனது பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து உனக்கு சாதகமாக அனைத்தையும் நான் மாற்றி காட்டுகிறேன் நீண்ட நாட்களாக நீ என்னிடம் எனக்கு வேண்டும் அப்பா என்று பிடிவாதமாக இருந்த ஒரு விஷயம் நாளை உன்னுடைய கைகளில் வந்து சேரப் போகின்றது தங்கமே என் மீதான நம்பிக்கை உனக்கு அதிகம்தான் ஆனாலும் நீ என்னிடம் வேண்டிய எதுவுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்ற கோபம் உன்னில் இருக்கின்றது தங்கமே போதுமப்பா நான் உங்களை நம்பியது இன்னும் எத்தனை தான் இப்படி சொல்லியே என்னை ஏமாற்றப் போகிறீர்கள் என்று நீ என்னிடம் சண்டை விட்டு கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே உனக்கு என்ன தேவை எப்போது தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும் அதை நான் உனக்கு சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்துடன் உன்னுடைய கைகளில் ஒப்படைக்குமாறு செய்வேன் இப்பொழுது அந்த விஷயம் உனக்கு தேவைப்படுகின்றது நீண்ட நாட்களாக நீ என்னிடம் வைத்த கோரிக்கை நிறைவேற போகின்றது தங்கமே நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய் இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என்னுடைய அருள் முழுவதும் பெறும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது தங்கமே உனக்கு நீ சீரும் சிறப்புமாக நீ செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழப் போகின்றாய் என்னுடைய அருள் உனக்கு முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கப் போகின்றது எனவே எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே காரணமில்லாமல் கவலை கொள்ளாதே காரணம் இருந்தாலும் பலக்கம் கொல்லாதே இதுவும் கடந்து போகும் என்ற சூழ்நிலை கூடிய விரைவில் வரப்போகின்றது நீ பேரின்பத்தை அனுபவிக்கப் போகின்றாய் இந்த உலகமே ஒன்று திரண்டு உனக்கு எதிராக துன்பம் இழைக்க முயற்சி செய்தாலும் நான் உனக்கென எழுதியது மட்டும்தான் உன்னை வந்து சேரும் என்பதை மட்டும் நீ உறுதியாக நம்பு தங்கமே உறுதியோடு நான் சொல்வதை கேள் என் மீது நம்பிக்கை முழு அளவில் உனக்கு இருந்தால் நீ நிச்சயமாக பொறுமை காக்க வேண்டும் ஏன் என்னை கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும் பொழுதே நீ தூர விலகி செல்லாதே தங்கமே இப்பொழுது நான் உன்னுடைய அருகில் தான் இருக்கின்றேன் எப்பொழுதும் உன்னுடைய அருகில் தான் நான் இருப்பேன் உனக்காக அனைத்தையுமே நான் கொண்டு வந்து உன்னுடைய கைகளில் ஒப்படைப்பேன் தங்கமே உன்னுடைய சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன் தங்கமே கடைசி நொடியில் ஆட்டங்களும் உண்டு கவலைப்படாமல் இரு தங்கமே எந்த சூழ்நிலையிலும் அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன் அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் உனக்காக தருவேன் உன் வாழ்வில் நடக்கும் எந்த செயலும் என்னுடைய அனுமதியின்றி நடக்காது தங்கமே உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருவார்கள் மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது நான் இருக்கிறேன் யாம் இருக்க பயமேன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா